வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ்கெட்டில் ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்தால் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும், எப்படி ஜாயின் பண்ணலாம், எவ்வளோ சேலரி வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஃப்ளிப்கார்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இ காமர்ஸில் கொரியர் அண்ட் பார்சல்ஸ் டெலிவரி பண்ணுற மாதிரி இருக்கும். நார்மலாக அந்த கிராசரி ஐட்டம்ஸ் இருக்குங்கள, அந்த மாதிரி ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி பண்ணுற மாதிரி இருக்கும். இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் நேச்சர். இதில் ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்தால் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னா Aadhaar card, PAN card, driving licence, bank passbook, bike R C, இது மாதிரி உங்களுக்கு எல்லாமே தேவைப்படும். கம்பல்சரி டூ வீலர் லைசன்ஸும் டூ வீலரும் தேவைப்படும். அதே போக இதில் ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்தால் எவ்வளோ சேலரி அப்படி அப்படி அப்படின்னா மினிமம் ஒரு ஆர்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும் உங்களுக்கு வரும். இதே சாட்டர்டே சண்டே அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஆர்டருக்கு நாற்பது ரூபாயிலேருந்து நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் உங்களுக்கு வரும் ஒரு டெலிவரிக்கு. அதே போக உங்களுக்கு சேலரி அப்படிங்கிறது ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே தான் உங்களுக்கு முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா அது மாதிரி இருக்கும். சப்போஸ் கிலோமீட்டர் ஏதாச்சும் வேரி ஆச்சு அப்படின்னா அதை பொறுத்து உங்களுக்கு ஆர்டர் அமௌண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இதிலே அதிகமாயிரும். அதே போக ஆர்டர் அசைன் ஆகிறதுல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லாட் வைஸில் தான் உங்களுக்கு ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஸ்லாட் அப்படின்னா ஒரு ஸ்லாட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நாலு டு அஞ்சு ஆர்டர் பக்கமாக உங்களுக்கு எடுத்து டெலிவரி பண்ணுற மாதிரி இருக்கும். மொத்தமாக எடுத்துகிட்டு டெலிவரி பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்படிங்கும்போது ஒரு ஸ்லாட் எடுத்துட்டிங்கனாவே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லாட்டுக்கு இரநூறுவாயிலேருந்து இரநூத்தம்பது ரூபா வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஒரு ஸ்லாட்டுக்கு. அப்படிங்கும்போது நீங்கள் ஃபுல் டைமாக இருந்தீங்க அப்படின்னா அஞ்சு டு ஆறு ஸ்லாட் வரைக்குமே உங்களுக்கு வரும். இதே நீங்கள் பார்ட் டைம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டு மூணு ஸ்லாட் பக்கமே உங்களுக்கு வரும். ஸோ அப்படிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லாட்டை பொறுத்து உங்களுக்கு அமௌண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆட் ஆகும். இதுலேயே உங்களுக்கு பெட்ரோல் அமௌண்ட்டும் ப்ளஸ் உங்களுக்கான சேலரி அமௌண்ட்டும் இதுலேயே அடிஷ்னலாக உங்களுக்கு ஆட் ஆயிரும். அதே போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு daily incentive and weekly incentive ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா இது போக அடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட் ஆகும். அதே போக இதில் ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்தால் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஜாயினிங் அது மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். இதில் அப்ராக்சிமேட்டாக சேலரி அப்படி அப்படின்னா எவ்வளோ அப்படின்னா இப்போ பார்ட் டைம் அப்படின்னா ஆவரேஜாக ஒரு நாளைக்கு நானூறுரூவாயிலேருந்து அறநூறுவா வரைக்கும் உங்களுக்கு ஏர்ன் பண்ணிட்டுருக்காங்க. இதே ஃபுல் டைம் அப்படின்னா தொள்ளாயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் உங்களுக்கு ஏர்ன் பண்ணிட்டுருக்காங்க. இது போக அடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா இன்சென்டிவ் அமௌண்ட்டும் ஆட் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வீக்லி வந்து பார்த்தீங்கன்னா லீவ் போடாமல் வந்தீங்க அப்படின்னா அதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு இன்சென்டிவ் அமௌண்ட்டும் உங்களுக்கு வரும். அதே போக டெய்லி இன்சென்டிவ் அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிஷ்னலாக ஆட் ஆகும். போக இப்போது சென்னையில் எந்தெந்த லொக்கேஷனில் இருக்குது அப்படின்னா சென்னையில் ஒரு இருபத்தஞ்சி லொக்கேஷனில் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் கீழம்பாக்கம், நாவலூர், சோழிங்கநல்லூர், துரைப்பாக்கம், கொட்டிவாக்கம் அது மாதிரி சொல்லிட்டு ஒரு இருபத்தஞ்சு லொக்கேஷன்ஸில் இருக்குது. உங்களுக்கு டிஸ்பிளேயில் ஷோ பண்ணியிருக்கு. அந்த லொக்கேஷன்ஸை உங்களுக்கு கிளியராக பார்த்துங்க. இந்த லொக்கேஷனில் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. அதுக்கு நியர்பை ஸ்டோரில் போயிட்டு நீங்கள் போயிட்டு ஆர்டர் எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஸ்டோர்லேருந்து மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் டெலிவரி அப்படிங்கிறது உங்களுக்கு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்டோர் பார்த்துட்டு எந்த ஸ்டோர்னு சொல்லுங்கள், அந்த ஸ்டோரில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதே போல் இதில் ஷிஃப்ட் டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்ட் டைம் அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டைமிங் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் மார்னிங் அப்படின்னா காலையில் ஆறு மணிலேருந்து காலையில் பதினோரு மணி வரைக்கும் ஒரு டைமிங் இருக்குது. அதே போக ஈவினிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் சாயங்காலம் ஆறு மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் ஒரு ஸ்லாட் இருக்குது. அதே போக காலை சாயங்காலம் ஏழு மணிலேருந்து சாயங்காலம் பதினோரு மணி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லாட் இருக்குது. இது இந்த ரெண்டு இந்த மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்ட் டைம் இது மாதிரி வரும். ஃபுல் டைம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு காலையில் ஆறு மணிலேருந்து மத்தியானம் ரெண்டரை வரைக்கும் ஒரு ஸ்லாட் இருக்குது. அதே போக ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா மத்தியானம் ரெண்டு மணிலேருந்து நைட்டு பதினோரு மணி வரைக்கும் அந்த டைமிங் வரைக்கும் ஒரு ஸ்லாட் இருக்குது. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் டைம் ஃபுல் டைம் ரெண்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதான் டைம் ஸ்லாட் இருக்கும். அந்த டைமிங் வரைக்கும் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த டைமிங்கில் இருந்தீங்கன்னா தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிஷ்னலாக இன்சென்டிவ் அமௌண்ட்டும் உங்களுக்கு வரும். அதே போக இது இன்சென்டிவ் ஸ்லாப் உங்களுக்கு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் புதுசாக ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ ஜாயின் பண்ணலேருந்து நீங்கள் எவ்வளோ ஆர்டர் எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து இன்சென்டிவ் ஸ்லாட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக ஆட் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஜாயின் பண்ண ஒன் மந்தில் ஒரு நூறு ஆர்டர் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எழுநூற்றம்பது ரூபா இன்சென்டிவ் வரும். இது ஒரு இரநூறு ஆர்டருக்கு மேலே எடுத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா அது மாதிரி வரும். இதே ஒரு இரநூத்தி முப்பது ஆர்டர் இரநூத்தம்பது ஆர்டர் எடுத்தீங்க அப்படின்னா மூவாயிரரூவா அது மாதிரி வரும். இல்லை அதே நீங்கள் இரநூத்தம்பது ஆர்டருக்கு மேலே எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்சென்டிவே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஐயாயிரம் வரைக்கும் இன்சென்டிவ் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆட் ஆகும். அதே போக டெய்லி இன்சென்டிவ் உங்களுக்கு வரும். அதே போக நீங்கள் வீக்லி லீவ் எடுக்காமல் போனீங்க அப்படின்னா அதனோட இன்சென்டிவ் அமௌண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிஷ்னலாக ஆட் ஆகும். ஓகே, இப்போ இதில் ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஸ்க்ரீனில் உங்களுக்கு நம்பர் இருக்கும். Double eight three eight three eight triple zero six அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் இருக்கும். நம்பருக்கு உங்களோட பேர், உங்களோட ஃபோன் நம்பரு, நீங்கள் சென்னையில் எந்த லொக்கேஷன், நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்தால் எந்த ஸ்டோரில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பர் மட்டும் ஷேர் பண்ணிங்கன்னா போதும். வாட்ஸ்அப் நம்பருக்கு எங்கள் டீமில் இருந்து உங்களுக்கு ஹெச்ஆர் நம்பர் அனுப்பிச்சிடுவாங்க. ஸ்க்ரீனில் தெரியிருக்க நம்பர் நீங்கள் மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நியர்பை ஸ்டோரோட ஹெச்ஆர் நம்பர் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவாங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா எங்கள் ஸ்டோர் எந்த லொக்கேஷனில் இருக்குது, வரும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு உங்களுக்கு சொல்லிடுவாங்க. அப்போ டேரெக்டாக வந்தீங்க அப்படின்னா ஈஸியாக ஜாயின் அப்படிங்கிறத பண்ணிக்கலாம். மேலும் இதை பற்றின ஜாபோட டீட்டெயில்ஸ் ஏதாச்சும் வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற double eight three eight three eight triple zero six அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்லையோ இல்லை டேரெக்டாக கால் பண்ணுங்கள். எங்கள் டீம்லேருந்து ஜாயின் பண்ணுற ஹெல்ப் பண்ணுவாங்க. அதே போக இப்போ நம்ம மற்ற டெலிவரி ஜாப்ஸ்லாம் நிறையா இருக்குது. ஸோ அதில் இருக்கிறத விட நம்ம பிக் பாஸ்கெட்டில் ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்தால் மற்ற இல்லாத என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஷிஃப்ட் டைமிங் அது மாதிரி இருக்கும். அந்த டைமிங்கில் ஒர்க் பண்ணிங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி இன்சென்டிவ் அமௌண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக ஆட் ஆகும். அதே போக உங்களுக்கு ஃபுட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோர்லேருந்தே உங்களுக்கு கொடுப்பாங்க. அதாவது சப்சிடி அமௌண்ட்டில் உங்களுக்கு கொடுப்பாங்க. For example morning breakfast, dinner, lunch இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் கம்மியாக தான் இருக்கும். ஒரு வேலைக்கே வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபா பாஞ்சு ரூபா தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குவாலிட்டியான ஃபுட்டு அப்படிங்கிறது கொடுப்பாங்க. அதே போக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃப்டர்நூன் ஈவினிங் அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீ ஸ்நாக்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனிலேருந்தே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அதே போக உங்களுக்கு யார் ஜாயின் பண்ணுறாங்களோ டெலிவரி பர்சன்ஸ் பேரில் வந்து பார்த்தீங்கன்னா health insurance and life insurance ரெண்டுமே போட்டு கொடுத்துருவாங்க. அஞ்சு லட்ச ரூபா ஒர்த்து உள்ள இன்சூரன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனிலேருந்து கொடுத்துருவாங்க. அதே போக ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்செக்யூர்டு லோன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனிலேருந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஒரு ரெகுலராக ஒர்க் பண்ணுறாங்க, ஒரு ஒன் இயர் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்செக்யூர்டு லோனும் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனிலேருந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதே போக நம்ம ஒர்க் பண்ணுற கம்பெனியில் ஏதாச்சும் பைக் ஏதாச்சும் இஷ்யூ அப்படின்னா அதுக்கு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதனோட ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அதே போக டெலிவரி பாய்ஸ் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ ரூமும் plus rest room plus mobile charge பண்ணுற மாதிரி சார்ஜ் பண்ணுற மாதிரியும் ப்ளஸ் ரூம் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் அவுட்டர் லொக்கேஷன்லேருந்து வராங்க அப்படின்னா நம்மளோட ஸ்டோரும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது. ப்ளஸ் ரூம்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ அந்த ரூமில் நீங்கள் தங்கிட்டு நீங்கள் அங்கேயே ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்தால் பண்ணிக்கலாம்.
அதுக்கான ஃபீஸு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே கம்மி. ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரடில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன் மந்த் ஃபுல்லாமே ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்தால் பண்ணிக்கலாம். அந்த ரூம் ஃபெசிலிட்டிஸும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிக் பாஸ்கெட்டில் கொடுக்குறாங்க. அதே போக மந்த் அண்ட் மந்த் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி பெஸ்ட்டு டெலிவரி பாய்ஸ்க்கு அடிஷ்னலாக ரிவார்ட் பாயிண்ட்ஸும் அண்ட் இன்சென்டிவ் அமௌண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற டெலிவரிஸில் இருக்கிற விட வந்து பார்த்தீங்கன்னா இதில் ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். Thank you.